இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
ஹிமாச்சல பிரதேச மாநிலத்தைச் சேர்ந்தவர் SumanKumari. இவரது அப்பா எலக்ட்ரீஷியனாக உள்ளார். அம்மா வீட்டு வேலைக்கு செல்கிறார். எளிமையான குடும்ப பின்னணியில் வளர்ந்தவர். 2021இல் எல்லை பாதுகாப்பு படையில் சேர்ந்தார். பஞ்சாப் படைப்பிரிவில் SI அந்தஸ்தில் பணிபுரிந்தார். அப்போது தீவிரவாதிகள் தாக்குதலுக்கு ஆளானார். துப்பாக்கிச் சூட்டில் மயிரிழையில் உயிர் தப்பினார். ஆனாலும் SumanKumari பயந்து பின்வாங்கவில்லை. தானும் துப்பாக்கிச்சூடு பயிற்சி எடுக்க வேண்டும் என முடிவு செய்தார். எல்லை பாதுகாப்பு படையில் இதுவரை பெண்கள் துப்பாக்கி சுடும் பயிற்சி எடுத்தது இல்லை. கடும் சவால்களை தாண்டி அதிகாரிகளுக்கு கடிதம் எழுதி அனுமதி கேட்டார். 56 ஆண் வீரர்களுக்கு நடுவே தனி பெண்ணாக துப்பாக்கி சுடும் பயிற்சி எடுத்தார். இப்போது இந்தூர் பயிற்சி பள்ளியில் 8 வாரம் துப்பாக்கி சுடும் பயிற்சி முடித்துள்ளார். கமாண்டோ பயிற்சிக்கு அடுத்து இது மிக கடினமான பயிற்சிகளில் ஒன்றாகும். ஆண் வீரர்களை விடவும் சிறப்பாக செயல்பட்ட SumanKumari மற்ற வீரர்களுக்கு துப்பாக்கிச் சுட சொல்லிக் கொடுக்கும் பயிற்சியாளராக தகுதி பெற்றுள்ளார். ஏற்கனவே ஆயுதமின்றி போரில் ஈடுபடும் குழுவிலும் SumanKumari தகுதி பெற்றுள்ளார். இப்போது எல்லை பாதுகாப்பு படையின் துப்பாக்கி சுடும் முதல் பெண் வீராங்கனை என்ற பெருமையை பெற்றுள்ளார். இந்தூர் பயிற்சி பள்ளி அதிகாரி பாஸ்கர் சிங் ராவத் சுமன்குமாரியின் சாதனையை பாராட்டினார். உடல் மற்றும் மன வலிமை தேவைப்படும் துப்பாக்கி சுடும் பயிற்சி இது. பெரும்பாலான ஆண் வீரர்கள் கூட இந்த பயிற்சி எடுக்க முன்வர மாட்டார்கள். ஆனால் SumanKumari ஆர்வத்தை கண்டு வியந்துவிட்டேன். பெரும்பாலான பயிற்சிகளில் அவர்தான் முன்னணியில் இருந்தார். அவருடைய மன உறுதி மற்ற பெண் வீரர்களுக்கு உத்வேகமாகும் என கூறினார்.